ஹாய்ங்க, வீடியோ பக்கம் வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் anbu Thirumagal சேனலின் சார்பான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. இந்த வருடத்தோட முதல் வீடியோ. இனிமே பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ சமையல் வீடியோவும் ஒரு வீடியோ விவசாயம் சம்மந்தமான வீடியோவும் நம்ம சேனலில் கண்டினியூவாக வரப்போகுதுங்க. நம்மளோட வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு லைக் போட்டு நம்ம வீடியோஸை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளோட சமையல் வீடியோஸில் எப்படி இருக்க போகுதுன்னா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே காய்கறிகள் பறித்து அதுலேருந்து சமையல் பண்ணுற மாதிரி நம்ம ட்ரை பண்ண போகிறோங்க. இன்றைக்கி நான் எடுத்திருக்க டாபிக் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால நமக்கு ரத்த சோகை, இருதய நோய், அந்த மாதிரி நிறைய நோய்களை வந்து குணப்படுத்தும். முருங்கைக்கீரையில் வந்து நிறைய சத்து இருக்குது. வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் வந்து நம்ம முருங்கைக்கீரை யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப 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 நல்லதுங்க. முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குதுங்க. அதனால் கண்டிப்பாக முருங்கைக்கீரையை வாரத்தில் இரண்டு முறை சேர்த்துக்குங்க. இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை பொரியல், முருங்கைக்கீரை ரசம் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யறதுன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லா இளங்கீரையாக வந்து நம்ம மரத்துலேருந்து ஒடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் அதை பின்பக்கமாக திருப்பி வச்சு இந்த மாதிரி அதில் காம்பு எதுவும் இல்லாமல் நம்ம வெறும் தலைகளை மட்டும் உருவி எடுத்துக்கலாம். சில பேர் வந்து அப்படியே துணியில் சுற்றி வைப்பாங்க. சுற்றி வச்சு ஒரு நாலஞ்சு மணி நேரம் கழித்து பார்த்தோன்னா அப்படியே இலைகள்லாம் கொட்டிடும். ஆனால் அதில் காம்பு இருக்கும். அந்த காம்பு இல்லாமல் நம்ம வந்து பறித்து எடுத்துக்கணுங்க. ஒரு பாத்திரத்தில் வந்து நமக்கு தேவையான தண்ணி வச்சு கொஞ்சம் உப்பு போட்டுக்கணுங்க. போட்டு நம்ம உருவி வச்சுருக்கோம் இல்லைங்களா முருங்கை இலை, அதை வந்து அந்த தண்ணி நல்லா கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் அந்த தண்ணியில் போட்டு நல்லா அமுக்கி விடணுங்க. இதை வந்து நீங்கள் வெறும் பொரியல் மட்டும் செய்கிறீங்க அப்படின்னா இவ்வளோ தண்ணி வைக்க தேவையில்ல, கொஞ்சமாக தண்ணி வச்சா போதும். நிறைய பேர் வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வேக தண்ணியை வடிகட்டிட்டு பொரியல் பண்ணுவாங்க. சில பேர் வந்து அப்படியே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படியேவும் பொரியல் பண்ணுவாங்க. நம்ம ரசம் வைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாக வைக்கணுங்க. நம்ம எந்த அளவுக்கு ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி அதிகமாக வச்சு கீரையை போட்டு நல்லா அமுக்கி விட்டுட்டு மூடி வச்சுட்டு நம்ம எப்பயும் வந்து ரசத்துக்கு வந்து புளி ஊற வச்சு கரைப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி ஒரு லெமன் சைஸ் லெமன்ஸோடு வந்து புளி எடுத்து நல்லா ஊற வச்சு கரைச்சிட்டு அது கூட தக்காளியும் போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கணுங்க. முருங்கைக்கீரை ரசங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லைங்க. நம்ம நார்மலாக வந்து புளி ரசம் வைக்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் அந்த புளி ரசத்து கூடயே வந்து நம்ம அந்த முருங்கைக்கீரை வேக வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை எடுத்து ஊற்ற போகிறோம். அதுதான் வந்து முருங்கைக்கீரை ரசம். புளி வந்து ரொம்ப அதிகமாக போடக்கூடாது, கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கணுங்க. அதுக்கப்புறம் ஜீரகம், பூண்டு இது எல்லாமே நல்லா தட்டி எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளே நமக்கு வந்து கீரை வெந்துருங்க. முருங்கைக்கீரைலாம் ரொம்ப சீக்கிரமாக வெந்துருங்க. ஒரே ஆவியில் சூப்பராக வந்து கொல கொலன்னு வெந்துடும். அதுக்கு நம்ம ரொம்ப முத்துன தலையாக பறிக்கக்கூடாது, ரொம்ப இளந்தலையும் பறிக்கக்கூடாது. நல்லா கொஞ்சம் மீடியமாக இருக்க இலைகள் பார்த்து பறிச்சிட்டோம் அப்படின்னா பாருங்க சூப்பராக நல்லாவே வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா ஃபஸ்ட்டு ரசத்தை வச்சுட்டு அதுக்கப்புறமா கீரையை வந்து பிரட்ட போகிறோம். ஒரு சட்டியை வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு, உளுந்த பருப்பு, கொஞ்சமாக வந்து பெருங்காயம் நாங்கள் எப்பயுமே இந்த கட்டி பெருங்காயம் தான் யூஸ் பண்ணுவோம். பெருங்காயம் போட்டு கருவேப்பில்லை, அதுக்கப்புறம் வரமிளகா, அதுக்கப்புறம் ஜீரகம் பூண்டு இதெல்லாம் தட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஜீரகம் மிளகு பூண்டு அது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறிட்டு நம்ம புளி தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து ஊற்றணுங்க. அப்படியே நம்ம ஊற்றும் போது அந்த ஆவி பறக்கும் பாருங்கள். இந்த இது நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே அடுப்பு ஃபுல்லாக தெரிச்சு விட்ருங்க. அப்புறம் அதெல்லாம் உட்காந்து தொடச்சிட்டு இருக்கணும். புளியை நல்லா வடிகட்டி தனியாக இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சும் நீங்கள் ஊற்றிக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கையை அடியில் வச்சு வடிகட்டியும் ஊற்றிக்கலாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள், நீங்கள் நார்மலாக ரசம் வைக்கிறீங்களா அதே மாதிரி தான் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கணுங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போடணும். ஏன்னா நம்ம முருங்கைத்தழை வேக வச்ச தண்ணியிலேயும் பார்த்திங்கன்னா உப்பு போட்டோம். அதனால் இதில் உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம என்ன பண்ணணும், நம்ம முருங்கைத்தழை வேக வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை எடுத்து இதில் ஊற்றிடணுங்க. இந்த மாதிரி ஒரு மூடியை மேலே போட்டு அப்படியே வடிகட்டுங்க. வடிகட்டினிங்கன்னா நமக்கு தண்ணி தனியாக கீரை தனியாக பிரிஞ்சிரும். அப்படியே ஊற்றும் போதே வாசம் வந்து கம கம கமன்னு வருங்க அந்த முருங்கை கீரையோட அந்த தண்ணீர். நல்லா ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் விட்டிங்க அப்படின்னா நல்லா வந்துட்டு நுரக்கட்ட ஆரம்பிக்கும். கலக்கி பார்த்து உங்களுக்கு கொஞ்சம் புளிப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி குடிச்சு பார்த்துக்குங்க. ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரசம் மட்டும் எப்பயுமே கொதிக்க விடக்கூடாது, நுர கட்டணுன்னு எடுத்துடணும்னு சொல்லுவாங்க. அதுவும் சட்டியிலனா நுர கட்டி எடுத்தாவே ரொம்ப நேரம் கொதிச்சிட்டே இருக்குங்க. அதுக்கப்புறமா நம்ம கீரையை வணக்கிறதுக்காக இன்னொரு சட்டி வச்சிட்டோம். எங்கள் வீட்டில் ரெண்டு சட்டி வச்சுருக்கோம். அதில் தான் வந்துட்டு இப்போல்லாம் சாம்பார் இதெல்லாம் வச்சிட்ருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, வரமிளகாய். இந்த கீரை பிரட்டலுக்கே வரமிளகாய் தாங்க சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சின்ன வெங்காயம், வரமிளகாய், சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா பிரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு, கீரையிலையும் உப்பு இருக்குங்க. இந்த வெங்காயத்துக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்டு நல்லா கிளறிட்டு நம்ம வேக வச்ச கீரையை எடுத்து கொட்டினா கொட்டவே கொட்டாதுங்க, எல்லாம் ஒன்றோட ஒன்று பிடிச்சிக்கும். இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வலிச்சு போட்டு அதுக்கப்புறம் நல்லா கிளறு கிளறுன்னு கிளறணுங்க. இந்த உப்பு, வெங்காயம், வரமிளகாய் எல்லாம் வந்து ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு ஃபைனலாக தேங்காய் பூ துருவல் அதை வந்து ஒரு மூடி நிறையா துருவி வச்சு போடுங்க, நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா முட்டை உடச்சி ஊற்றி கிளறாங்க. ஸோ உங்களுக்கு எது பிடிக்குதோ வந்து அதை போட்டுக்கோங்க. எங்களுக்கு தேங்காய் பூ துருவல் வந்து பிடிச்சி பிடிக்கும். அதனால் வந்து தேங்காய் பூ வந்து போட்டு நல்லா மிக்ஸ் ஆகிற எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டாச்சு. கொஞ்சம் எல்லாம் கட்டி கட்டியாக தான் இருக்கும் அந்த கீரை, இருந்தாலும் எல்லாமே டே மிங்கிள் ஆகி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சூப்பராக வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு மதியம் லஞ்சுக்கு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க, சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஆனால் அதை உருவுறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் நேரம் ஆகும். இருந்தாலும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு ஃப்ரீயாக டிவி பார்த்துட்டே நீங்கள் உருவி வச்சிங்கனாலும் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். உடம்புக்கும் ரொம்ப நல்ல ஆரோக்கியமான ஒரு உணவு. சூப்பராக வந்து முருங்கைக்கீரை ரசம் ரெடி, murungai poriyal ரெடி. வாங்க சாப்பிடலாம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.